தலைப்பு என்னங்கிறத நீங்க நடுவர்களுக்கும் நேயர்களுக்கும் சொல்லுங்க.
முதியவர்கள்.
ஹிரண்யஸ்ரீ, அப்துல் ரஹீம் இந்த இரண்டு பேரும் முதியவர்கள் அப்படிங்கிற தலைப்புல பேச போறாங்க. இதுல முதியவர்கள் அன்று அப்படின்னு யார் பேசுறா?
நான் பேசுறேன்.
அப்துல் ரஹீம் வந்து முதியவர்கள் அன்று அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப முதியவர்கள் இன்று அப்படின்னு ஹிரண்யஸ்ரீ பேசி ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிறத சொல்லி இரண்டு பேரும் தயாரா இருக்கிறாங்க. கைத்தட்ட ரசிகர்கள் தயாரா இருக்கிறோம், மதிப்பீடு செய்ய நடுவர்கள் தயாரா இருக்கிறோம். அப்துல் ரஹீம் பேசலாமா?
பேசலாம்.
இது உங்களுக்கான நேரம். நீ என்ன ஹிரண்யஸ்ரீ மாதிரி மாறிட்ட, பேசலாம். சரி, உங்களுக்கான வாய்ப்பு. ரெண்டு பேரும் நல்லா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
இங்கு குழுமி இருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கம். குழந்தைகளாக பிறந்து மாணவர்களாக வளர்ந்து இளவட்டமாக வட்டமடித்து நடுத்தர வயதை கடந்த அன்று இருந்த முதியோரை பற்றி நான் இப்பொழுது பேச வந்துள்ளேன். முதியவர்கள் அன்று என்றால் நமக்கு கருப்பு வெள்ளை புகைப்படத்தில் ஒரு குடைக்கம்புடன் கம்பீர தோற்றத்தில் தாத்தாவும் தனது சேலையை அப்படியே போத்திக் கொண்டுள்ள பாட்டியும் தான் நம் கண்முன்னே வருவார்கள். முதியவர்கள் வீட்டில் இருந்தால் தெய்வமே வீட்டில் இருக்கும் என்று அன்று கூறுவார்கள். அவர்களது சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் வழங்கினார்கள். அவர்களது சொல்லை வீட்டில் உள்ள அத்துணை பேரும் கேட்டார்கள். முதியவர்கள் அன்று இருந்தவர்கள் அறிவாளியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருந்தார்கள். அவர்களது அனுபவம் நம்மை வழி நடத்தி சென்றது. ஐயா மணி எத்தனை என்று கேட்டால் அண்ணார்ந்து பார்த்து இது உச்சி பொழுது ஒரு மணி இருக்கும் என்றும், பொழுது சாய்ந்து விட்டால் நான்கு மணி இருக்கும் என்றும் சூரியனை பார்த்து மணி சொன்னார்கள் அன்று இருந்த முதியவர்கள். வீட்டை நிர்வகிக்கும் பொறுப்பு அவர்களிடமே இருந்தது. வீட்டிலுள்ள அத்துணை பேருக்கும் என்ன தேவை என்பதை ஆய்ந்து அறிந்து அதனை நிறைவேற்றி வைத்தார்கள் அன்று இருந்த முதியவர்கள். வீட்டின் பெட்டகமே நமது தாத்தா பாட்டிதான். பொன் பொருள் போன்ற பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். நம்பிக்கை நாணயத்துடன் வாழ்ந்தார்கள் அன்று இருந்த முதியவர்கள். நமது முதியவர்கள், அதாவது அன்று இருந்த முதியவர்கள், வீட்டை மேடாக இருக்கும் இடத்திலும் குளங்களை பள்ளமாக இடக்கும் இருக்கும் இடத்திலும் அமைத்தார்கள். அதனால் ஊருக்குள் வெள்ளம் வருவதை தடுத்தார்கள். அன்று இருந்த முதியவர்களுக்கு வீட்டில் மட்டும் இல்லை, ஊருக்குள்ளும் அவர்களுக்கு அத்துணை மரியாதை. தெருவில் நடந்து செல்லும் பொழுது இளைஞர்கள் சுவற்றில் உட்கார்ந்து காலை ஆட்டிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த வழியில் ஏதாவது பெரியவன் நடந்து சென்றால் டபக் என்று குதித்து ஐயா வணக்கமுங்க என்று வணக்கம் கூறுவதை அன்று இருந்தவர்கள் வழக்கமாக வைத்திருந்தார்கள். எனது பாட்டையா வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கூறுகிறேன், கேளுங்கள். எனது பாட்டையாவின் நண்பர் கைப்பட்டாலே நோய் குணமாகும் என்பார்கள். அவர் ஒன்றும் மருத்துவர் கிடையாது. மற்றொரு நண்பரின் மனைவிக்கு மூக்கில் இருந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருந்ததாம். எவ்வளவோ ஆயிரங்கள் செலவழித்தும் மூக்கில் இருந்து வரும் ரத்தம் நிற்கவே இல்லையாம். துணி துண்டை வைத்து துடைத்தாலும் அந்த துணி துண்டு முழுவதும் இரத்தத்தால் நினைந்து விட்டதாம். இவரிடத்தில் அந்த அம்மாவை அழைத்து வந்து, எவ்வளவோ ஆயிரங்கள் செலவழித்து விட்டோம், ஆனாலும் இந்த ரத்தம் நிற்கவே இல்லை என்று அழுது புலம்பினாராம். அப்பொழுது எனது பாட்டையாவின் நண்பர் சற்று நேரம் பொறுத்து பார்த்தாராம். ரத்தம் வழிந்து கொண்டே இருந்ததாம். இரு நண்பா வருகிறேன் என்று கூறி வயலுக்கு சென்று ஏதேதோ செடி கொடிகளை பறித்து உள்ளங்கையில் வைத்து கசக்கி சாறெடுத்து அந்த சாறை அந்த அம்மாவை உறிஞ்சச் சொன்னாராம். அந்த அம்மாவும் உறிஞ்சினார்களாம். எவ்வளவோ ஆயிரங்கள் செலவழித்து நிற்காத ரத்தம் ஏதோ சிறிய மருந்தால் நின்றுவிட்டது என்று அந்த மற்றொரு நண்பர் ஆச்சரியப்பட்டாராம். எதிலும் சாதிக்க கூடியவர்களாக இருந்தார்கள் அன்று இருந்த முதியவர்கள். அன்று இருந்த முதியவர்கள் அறிவாளியாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் ஆரம்பத்திலேயே கூறினேன். ஐயா மாந்தோப்பிற்கு சென்றால் அந்த மாமரத்தை பார்த்து, அந்த மாமரத்தில் பூத்திருக்கும் பூக்களை பார்த்து, இந்த பழம் இவ்வளவு ரூபாய்க்கு போகும் என்று கண்ணிலேயே பார்த்து மதிப்பிடுவார்களாம் அன்று இருந்த முதியவர்கள். அவ்வளவு அதி புத்திசாலிகளாக இருந்தார்கள் அவர்கள். நல்ல ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கம், நற்காரியங்கள் செய்ய பழகிடல், கற்பு நெறியுடன் வாழ்ந்தார்கள் அன்று இருந்த முதியவர்கள். எனக்கு வயதாகிவிட்டது, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது என்று கூற மாட்டார்கள். எல்லா வேலையையும் இழுத்து போட்டு செய்வார்கள். படிக்காத மேதைகளாய் இருந்தார்கள் அன்று இருந்த முதியவர்கள். தங்களது அனுபவ அறிவினால் அகிலத்தை ஆண்டார்கள் அவர்கள். குன்றின் மேல் இட்ட கல்லை போல, இருளை போக்கி வரும் ஒளியினை போல அவர்களது பாதையில் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்கு ஏற்ப நாமும் வாழ்வில் முன்னேறுவோம். அவர்களது சொல்லை கேட்போம். முதியவர்கள் அன்றும் இன்றும் என்றும் இளமையானவர்களே. முதியோர் என்ற விருது பெற்ற அனைத்து சாதனையாளர்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாலிப முறுக்கோடு சிறு பிள்ளையின் வணக்கம். ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலக்கி ரஞ்சிதமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலக்கி ரஞ்சிதமே என பாடல் பாடிக்கொண்டு ஆட்டம் ஆடிக்கொண்டு ஒரே கொண்டாட்டம். யாருன்னு பார்த்தா என் தாத்தா. நான் இங்கு ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்னு பாடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவரு அப்படி என் வீட்டில் மட்டுமா என்று பார்த்தால் பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, எல்லா வீட்லையும் இன்றைய முதியவர்கள் குத்தாட்டம் போட்டு ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் உள்ளனர். வாரம் ஒரு முறை தொலைக்காட்சியில் ஒளியும் ஒளியும் என்ற நிகழ்ச்சியை பார்த்து மகிழ்ந்த முதியவர்கள் இன்று பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகளை பார்த்து ஆனந்தமாய் உள்ளனர். என் அம்மா என்னிடம் வந்து, பாப்பா, நாளை நம் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிறார்கள், வருபவர்கள் வயதான தாத்தா பாட்டி என்றார்.
அதனால் அடக்க ஒழுக்கமா எப்படி இருக்கணுமோ அப்படி இரு என்றார். நான் என்ன நினைத்தேன், வருபவர் நமது நடுவரையா போல் இருப்பார்கள் என்று நினைத்தேன். விருந்தினர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். அவர்களை பார்த்தால் ஜீன்ஸ் பேண்ட், டி ஷர்ட் என உடை அணிந்து நவீனமாக வந்து நின்றனர். நான் அதிர்ந்து போனேன். அவர்கள் என்னை பார்த்து ஏளனமா, இந்த பொண்ணு என்ன சரியான நாட்டுப்புறமா இருக்குமோ என ஒரு பார்வை. முதியவர்கள் இன்றைய இளைஞர்களைப் போல உடையணிவதிலும் ஆனந்தமாய் உற்சாகமாய் உடையணிகின்றார்கள். தாத்தா ஜான் கிளென் அவரது எழுபத்தி ஏழு வயதில் தன்னுடைய இரண்டாவது விண்வெளி பயணத்தை வெற்றிகரமாக நடத்தினார். இன்றும் பல முதியவர்கள் மன வலிமையுடனும் இன்றும் இளைஞர்களாக வாழ்ந்து வருகின்றனர். என் தாத்தா மற்றும் அவரது நண்பர்கள் தினமும் வீட்டிற்கு வெளியே அமர்ந்து உற்சாகமாய் உரையாடுவோம் என்றார். இன்று பார்த்தால் கையில் நவீன கைபேசியை வைத்துக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தார். நான் என்னவென்று போய் பார்த்தால் கட்செவி அஞ்சல் என்ற சமூக வலைத்தளத்தில் நாங்கள் அப்பவே அப்படி என்ற குழுவுக்கு பெயர் வைத்து ஊர் விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு என்ற நண்பர்களையெல்லாம் சேர்த்து ஒரு குழு அமைத்து உற்சாகமாய் உரையாடி கொண்டிருந்தார். நவீன முதியோர்களாக சமூக வலைத்தளத்தில் வலம் வருகிறார்கள் இன்றைய முதியவர்கள். தாத்தா பெயரை பாட்டி சொல்லாமலே வாழ்ந்த காலம் போய் இன்று டார்லிங்கை சுருக்கி டா என்றும் டியரை சுருக்கி டி என்றும் தங்களது அன்பை பரிமாறி ஆனந்தமாய் வாழ்கின்றனர் இன்றைய முதியவர்கள். முதியோர் வாழும் வீடு தெய்வத்தின் பாதச்சுவடு. முதியோர் வாழும் வீடு தெய்வத்தின் பாதச்சுவடு. தனி குடும்பங்கள் இயல்பாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் முதியோர்களின் நிலை துயரமாக மட்டுமே காண வேண்டிய அவசியமில்லை. இதில் பல நேர்மறை அனுபவங்களும் உண்டு. தலை சாயும் வரை தலைமையை ஏற்றிருக்க வேண்டிய தலைவலி இல்லை. மழலை செல்வங்களுடன் மகிழ்ந்திருக்கலாம். பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு பொறுப்பின்றி ஊர் சுத்தலாம். இணையத்தின் துணையுடன் இழந்த நண்பர்களை தொடரலாம். இன்றைய முதியவர்கள் சம்பளம் கொடுக்கும் வேலைக்காரர்களாக இல்லாமல் நம்மை ஆதிக்கம் செய்யும் முதலாளியாக இன்று உள்ளனர். ஒரு குடும்பத்தில் முதியோர்களின் ஆதிக்கம் இருந்தால் அந்த குடும்பம் அன்பான அழகான குடும்பமாயிருக்கும். இன்றைய முதியவர்கள் எதற்கும் ஏங்க மாட்டார்கள், யாரையும் ஏங்க விட மாட்டார்கள். கண்ணொளி மங்கும், அறிவொளி மங்காது. தேகங்கள் சுருங்கலாம், அனுபவங்கள் சுருங்காது. இந்த முதுமை இளமையின் முடிவு எனவும் முடிவின் தொடக்கம் எனவும் உணர்ந்தவர்கள்தான் இன்றைய முதியவர்கள். அனுபவத்தின் உச்சம், அறிவாற்றலின் தொகுப்பு, அதுவே வயதின் மூப்பு. என் தாத்தா பாட்டி அனைவருக்கும் இந்த செல்ல பேத்தியின் அன்பான முத்தங்கள் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதியவர்கள் அப்படிங்கிற தலைப்புல இந்த இளம் பிள்ளைகள் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம். ரெண்டு பேரும் எப்படி பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிறத முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ணன்,
முதல்ல ரெண்டு பேருக்கும் நல்ல பாராட்டுக்களை தெரிவிங்க. தம்பி அன்றும்னு ஆரம்பித்ததில் அடர்த்தியாக செய்திகள் நிறைய மூச்சு விடாமல் இந்த குற்றாலத்தில் ஐந்தருவியில் தண்ணி கொட்டுற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு, எனக்கு பயமாக இருக்குது மூச்சு விடாமையே பேசுவானோன்னு. அதை தவிர பார்வையாளர்களுக்கு சொல்கிறேன், அவனுக்கு கொஞ்சம் காய்ச்ச வேற, அந்த அதோடையே வந்து இன்றைக்கி பேசியிருக்கான்னா அதுக்கே ஒரு கூடுதல் பாராட்டு வேறு கொடுக்கணும். ஏற்கனவே இரண்டு மூன்று சுற்றுகள்லையும் ரொம்ப கம்பீரமாக பேசிய குரல், இன்னும் இன்னும் அடுத்த சுற்றுகளுக்கு போவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அன்று என்கின்ற தலைப்பில் நல்ல அடர்த்தியான செய்திகள் இருந்தது. உனக்கு இன்னிலேருந்து அபிநய சுந்தரி அப்படின்னு ஒரு பேர் வச்சிடலாம், அதுவும் நன்றி ஐயா அப்படின்னு. அந்த குழந்தைத்தனத்திற்கே உரிய வகையில் ஒரு ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டு ஒரு தாத்தா பாட்டி எப்படி வந்தான்னு அப்படியே கான்செப்டே மாற்றி இன்றைக்கி எல்லாரும் அவங்க ரொம்ப டூ கே கிட்ஸ் மாதிரி இருக்காங்க, இவங்க தான் பெரிய பழைய காலம் மாதிரி இருக்காங்கன்னு இந்த மாற்றி யோசித்த விஷயம் ரொம்ப ஒரு பாராட்டு, அதுக்கு கைத்தட்டு. இன்னும் சில செய்திகளை அடுத்தடுத்த சுற்றுக்கு நீங்கள் போகிறதுக்கு இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதியோர்களுக்கான சில வழிகளை நீங்கள் சுட்டி காட்டியிருக்கலாம். முதியோர் இல்லாத வீடுகளில் எப்படி அந்த பேரப்பிள்ளைகள் கடினப்படுறாங்க, முதியோர்களோடு வாழ்ந்தவங்க எவ்வளோ ஒரு பண்பாட்டு சிறப்போடு இருக்காங்க, அதுக்கெல்லாம் சேர்த்தினா அந்த அற்புதமான இனிப்புக்கு சுற்றி மெருகு சேர்த்த மாதிரி பேச்சுக்கு இன்னும் சிறப்பு சேர்க்கலாம். வாழ்த்து.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நடுவர் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதற்கண்ணுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ரெண்டு பேருமே
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
ரொம்ப கனமான ஒரு தலைப்பு, அதை வந்து ரொம்ப இதமான முறையில் நீங்கள் வந்து தொகுத்து சொன்ன விதம் சிறப்பு. அப்துல் ரஹீம், நீங்கள் வந்து காய்ச்சல் இருந்தாலும் கொஞ்சம் கூட அந்த பற்று குறையாமல் இந்த சுற்றை வந்து நீங்கள் எதிர்கொண்டு ரொம்ப அழகாக நிறையா சார் சொன்ன மாதிரி நிறைய அடர்த்தியான செய்திகள் சொன்னீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நன்றி ஐயா.
தவறாக பேசுவது அல்லது மறந்து விடுவது தவறல்ல, அதை சமாளிக்க தெரியணும், அவ்வளோதான். அதுதான் முக்கியம் பேச்சில். அதை பழக பழக நீ எதிர்கொள்வாய். அப்புறம் ஹிரண்யஸ்ரீ, அதாவது உன்னுடைய தைரியம், உன்னுடைய அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நன்றி ஐயா.
சொன்ன விதம் சிறப்பாக இருந்தது. நீ நீ சொன்னது போல நவநாகரீக டூ கே கிட்ஸ் போல உடை அணிந்து முதியவர்களெல்லாம் நடனமாடினா ரஞ்சிதமே பாடலுக்கு நன்னா தான் இருக்கும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு யதார்த்தம் அப்படி இல்லை. இன்றைக்கு வந்து முதியோர் இல்லங்கள் வந்து பல்கி பெருகி இருக்கு. அதுதான் ஒரு கசப்பான உண்மை. பெரும்பாலும் அன்றைய காலகட்டத்தில் முதியவர்கள் வீட்டில் இருந்தாங்க. இன்றைக்கு அவங்க பெரும்பாலும் வீட்டில் இருப்பதில்லை. ஒரு பாரமாக பார்க்கப்படுகின்ற ஒரு அவல நிலைக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. ஏன் வந்து அவங்கள முதியவர்கள்னு சொல்கிறோன்னா, ரொம்ப வயது அதிகமாக இருக்கிறாங்க என்பதனால மட்டுமல்ல, அவர்கள் அறிவாலும் அனுபவத்தாலும் முதிர்ந்தவர்கள். அதனால அவங்களுக்கு முதியவர்கள். ஒரு வீட்டில் ஒரு ரொம்ப வயசான ஒரு கிழவியோ கிழவனோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த வீட்டுக்கே ஒரு அஸ்திவாரம் அவங்க தான். வீட்டுக்கு அஸ்திவாரம் கல் இல்லை, அப்பேற்பட்ட முதியவர்கள் தான். இளையவர்கள் வந்து தடுமாறினா அவங்க கைப்பிடிச்சு தூக்கி விடுவாங்க. சோர்ந்து போயிருந்தா அவங்க தட்டி கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்துவாங்க. அந்த மாதிரியான முதியவர்கள் இன்றைக்கு இருக்காங்க, ஆனால் வேற எங்கேயோ இருக்காங்க. அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு திணிப்பு இன்றைய சமூகத்தில் சத்தமே இல்லாமல் நடந்து கொண்டு வருகிறது என்பதுதான் ஒரு வருத்தமான ஒரு உண்மை. அவங்க தான் வந்து அந்த வீட்டோடைய ஒரு சிசிடிவி. சிசிடிவி வந்து பொருட்களை தான் பார்க்கும். ஆனால் அந்த முதியவர்கள் மனிதர்களை மட்டும் பார்க்க மாட்டாங்க, மனிதர்களுக்குள்ள இருக்கிற மனசையும் பார்க்குற சிசிடிவி அவங்க. அவங்கள நாம் இன்னைக்கு இழந்துட்டு நிற்கிறோம். குழந்தைகளுக்கு வந்து துணை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. கதை சொல்றதுக்கு தாத்தா பாட்டி இல்லை, வழி நடத்துறதுக்கு அவங்க இல்லை, விளையாடுறதுக்கு அவங்க இல்லை. ரொம்ப முதிய வயதிலும் இளம் வயதிலும் தேவையாக இருப்பது எது தெரியுமா? துணை. ஆனால் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை இப்போது இல்லை. தனிமை வந்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துது. இளையவர்களுக்கும், அதாவது குழந்தைகளுக்கும் முதியவங்க தேவை, முதியவர்களுக்கும் குழந்தை தேவை. இந்த இரண்டு பேருக்குமான பாலம் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு அந்த பாலம் இடிந்து விழுந்து விட்டது. அதுதான் உண்மை. அதை நாம் மீட்கணும். அதுதான் நம்முடைய பொறுப்பு. அதனால அந்த மாதிரி சில கருத்துக்கள் வரும் என்று நான் எதிர்பார்த்தேன். பரவாயில்லை, இருவருக்கும், அதாவது ரெண்டு பேரும் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க இல்லையா, அதனால தமிழ் மணக்க மணக்க இருந்தது. வாழ்த்துக்கள் இருவருக்கும்.
ரொம்ப அழகா ஹிரண்யஸ்ரீயும் அப்துல் ரஹீமும் இந்த மேடையில் பேசியிருக்கிறாங்க. இந்த இருவரில் யாருக்கு எந்த வெளிச்சத்தை நடுவர்கள் வழங்க போகிறார்கள்? சிவப்பு பச்சை மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நிறங்கள் கூட எங்ககிட்ட இருக்குன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. எந்த நிறம் யாருக்கு கிடைக்க போகுது இப்ப பார்க்கலாம். ஹிரண்யஸ்ரீ வந்து பச்சை நிறத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களும் வாழ்த்துக்களும் ஹிரண்யஸ்ரீக்கு.
நன்றி நன்றி அண்ணே.
அப்துல் ரஹீம் உடல்நிலை சற்று தொய்வா இருக்கு. அண்ணன் சொன்னது மாதிரி இந்த மறந்து போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை சமாளிக்கிறது தான் சாமர்த்தியமான ஒன்று. அதை இன்றைக்கு அப்துல் ரஹீம் கற்றுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து அது அவருடைய வாழ்க்கையில கூடவே அது பயணிச்சு எந்த ஒரு இக்கட்டான சூழலையும் சமாளிக்கிற ஒரு வல்லமையை அப்துல் ரஹீமுக்கு தமிழ் நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் வந்து அப்துல் ரஹீமுக்கு கொடுக்கலாம். இந்த நிறங்கள் இந்த சுற்றுக்கானது மட்டும்தான் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் உள்வாங்கிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பான உரையை நேயர்களுக்கு நீங்க வழங்கணும்னு வாழ்த்துகிறோம். நன்றி.